கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. 2000 ஆண்டுகளுக்கு முன்பு கல்வாரி சிலுவையினால் உண்டான ஆசீர்வாதங்களை நாம் தியானிக்கலாம். இயேசு நமக்காக பாவமானதினாலே நாம் நீதிமான்களாக்கப்பட்டிருக்கிறோம். கிறிஸ்து இயேசு நமக்காக சாபமானதினாலே ஆபிரகாமின் பிள்ளைகளாக இருக்கிறோம். மெய்யாக கிறிஸ்து நமது துக்கங்களை சிலுவையிலே சுமந்ததினாலே நமக்கு சமாதானம் உண்டாயிருக்கிறது. இயேசு கிறிஸ்து வியாதிகளை சுமந்து தீர்த்ததினாலே இயேசுவின் தழும்புகளால் நாம் சுகமாயிருக்கிறோம். மெய்யாகவே இயேசு பிசாசின் கிரிகளை அழிக்க வந்து அழித்து பிசாசின் மேலே நமக்கு ஆளுகையை கொடுத்திருக்கிறார். பகையை சிலுவையிலே கொன்று இருதரத்தாரையும் இயேசு கிறிஸ்து சிலுவையிலே ஒப்புரவாக்கியிருக்கிறார். 2 கொரிந்தியர் 8:9 சொல்லுகிறது, மெய்யாகவே இயேசு நமக்காக தரித்திரரானதினாலே நாம் ஐஸ்வர்யவான்களாக்கப்பட்டிருக்கிறோம் என்று வேதத்திலே எழுதப்பட்டிருக்குது. இதுவே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கல்வாரி சிலுவையிலே நமக்காக கொடுத்த ஆசீர்வாதங்களாக இருக்கிறது. கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.